கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது நம்முடைய பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ வாழ்வது அல்ல. கர்த்தருடைய ஆவியினால் நடத்தப்பட்டு நீடிய சாந்தத்தோடு வாழ்வதுதான். பட்டணத்தை பிடிக்கிற வகையில் பலவானாய் இருந்தும் தெலீலாளின் மீது கொண்ட மோகத்தினால் தன் மனதை அடக்க முடியாமல் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து நின்றான் சிம்சோன். நம்முடைய மனதை கட்டுப்படுத்தாமல் நாம் எடுத்த சில முடிவுகளே நம்முடைய பல தோல்விகளுக்கு காரணமாய் அமைந்திருக்கும். உங்கள் மனதை அடக்கி என்னுடைய வார்த்தைக்கு வசனத்திற்கு செவி கொடுங்கள் என்று கர்த்தர் இன்று நமக்கு சொல்லுகிறார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீடிய பொறுமையை, நீடிய சாந்தத்தை எங்களுக்கு கொடுங்க. கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற கனி கொடுக்கிற வாழ்க்கையை நாங்கள் வாழ எங்களை தகுதிப்படுத்துங்க. அலைபாயும் எங்கள் மனதை அடக்கி உம்மையே நாங்கள் எல்லா காரியத்திலும் முன்னிறுத்தி உம்முடைய சித்தத்தின்படி நடக்க அருள் செய்யுங்க. எங்களை முற்றிலும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கச் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.